சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள் ஓம் சாய்ராம் என் அன்பு குழந்தையே அவசரப்பட்டு இன்று உன் அப்பா என்னை நீ தள்ளிவிட்டு விடாதே என்று நான் சொல்கின்ற இந்த நபர் மூலமாக உனக்கு ஒரு உதவி கிடைக்கப் போகின்றது இவர் யார் என்பதை நான் துல்லிகமாக தான் இந்த நாளில் வந்திருக்கின்றேன் அதாவது இந்த நாளில் உன் அப்பா என் இடத்திலிருந்து நீ கேட்கவில்லை என்றால் அதாவது நீ என்னிடத்தில் நான் சொல்கின்ற செய்தியை நீ கேட்கக்கூடிய மனப்பான்மை உனக்கு இருக்க வேண்டும் என்று உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேர் அதிசயத்தை நிகழ்த்தும் என்பது உண்மையானது அதன் பிறகு ஒருபொழுதும் அதனை என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது உனக்காக எப்பொழுதும் எந்த நேரத்திலும் உன்னை தொடர்கின்ற இந்த அப்பா நான் இருக்கும்போது எதையுமே நினைத்து நீ என் குழந்தை கலங்கக்கூடாது உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன்னை தேடி வருகின்ற எல்லாமே இந்த வாழ்க்கையில் உண்மையாக உன்னை இருக்கச் சொல்ல வேண்டிய நேரம் இனி என்ன நடந்தாலும் நாமாக நின்று நம் வாழ்க்கை நமக்கான வெற்றியை பெற வேண்டிய நேரம் உதவிகள் என்பதனை அவ்வளவு எளிதில் யாரும் யாருக்கும் செய்து விடுவதில்லை உதவிகளை எதிர்பார்த்து நாம் ஏமாந்ததும் இங்கு அதிகம் அதனால் அப்பா சொல்லும் பொழுது என் குழந்தைக்கு மனதில் சந்தேகம் இருந்தால் முதலில் அந்த குழப்பத்தை தூக்கி எறிந்துவிட்டு அப்பா சொல்கின்ற வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து என்னவென்று நிற்கேன் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை இவை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கலாம் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை இந்த வாழ்க்கையில் நமக்கு நடத்திக் கொடுக்கலாம் ஆனால் அதை எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு இன்று கிடைக்கக்கூடிய இந்த உதவியானது செய்யக்கூடிய இந்த நபர் உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்கவே முடியாத ஒரு நபராக நிச்சயமாக மாறிவிடுவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது குறிப்பாக முதலிலேயே அப்பா சொல்லிவிடுகின்றேன் அது ஒரு பெண் என்று இந்த பெண்ணிடத்தில் தான் உனக்கு மிகப்பெரிய உதவி கிடைக்கப் போகின்றது என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இது சூழல்கள் ஒவ்வொன்றும் தன்னை சுற்றி இருக்கின்றவர்களை அவர் அவர்களுக்கு அடையாளப்படுத்திக் கொடுக்கும் அதுபோலத்தான் இன்று இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையும் உனக்காக வெற்றியும் பிறக்கப் போகின்றது நீ தொலைத்தது எல்லாமும் இந்த வாழ்க்கை உனக்கே உனக்காக தரப்போகின்றது நாம் கலங்கிய பொழுது எல்லாம் கை கொடுக்க யாருமே இல்லை என்று நினைத்து வருத்தம் கொண்டாய் அல்லவா இது எதற்காகவெல்லாம் ஒருபொழுதும் நீ வருத்தம் கொள்ள வேண்டாம் அதற்காக எல்லாம் ஒரு பொழுதும் என் குழந்தை நீ மனம் வேதனைப்பட்டு நிற்க வேண்டிய அவசியமே உனக்கு கிடையாது என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் சரியான புரிதல் கொண்டு நீ அதனை எதிர்கொள்ள வேண்டும் புரிதல் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் குழப்பம்தான் அதிகரிக்கும் தவிர ஒரு பொழுதும் அங்கு தீர்வுகள் கிடைப்பதில்லை தீர்வுகள் கிடைக்க உனக்கு ஒரு வாய்ப்புகளை தெய்வம் கொடுக்கும்பொழுதிலும் கூட சற்றென்று ஒரு நொடியில் அத்தனையும் மாற்றி விடுகின்றது இந்த வாழ்க்கை என்பதனை நீ மறந்து அத்தனை சூழ்நிலைகளிலும் நீ விரும்பியதை விரும்பியபடி நீ வேண்டிய விருப்பங்களை வேண்டிய விருப்பங்களில் ஆசைகளின்படி நிச்சயமாக அதனை நிறைவேற்றி கொள்ள வேண்டிய கால நேரம் உனக்கு கைகூடி வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அப்பா சொல்லும் பொழுது உனக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம் ஆனால் அப்பா நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று உணர்ந்து கொண்ட பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை பேரும் அப்பா உனக்கு உறுதுணையாக இருக்கின்றார் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது அப்பா நினைத்தால் நினைத்ததை சாதித்து விட முடியும் என்பதனை நீ புரிந்து கொள் அப்பா ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அதை ஒரு முறைக்கு ஆயிரம் முறை விசாரித்து விட்ட பிறகுதான் உடத்தில் கொண்டு வந்து நிறுத்துவேன் என்பதனை நீ மறந்து விடாதே எல்லா நேரத்திலும் நாம் எதிர்பார்ப்பது எல்லாம் என்னவென்றும் ஏதுவென்றும் சொல்லும் பொழுதெல்லாம் அந்த நிலையிலிருந்து நீ உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டும் அந்த நிலையிலிருந்து உன்னை நிச்சயமாக நீ தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும் சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் எதை சொல்கிறார்கள் எதை பற்றி பேசுகிறார்கள் என்று தெரியாமல் சில நேரங்களில் விதிங்கும் அப்பொழுது அந்த இடத்திலேயே இது நமக்கானது அல்ல என்று நீ விட்டு விலகி செல்வது நல்லது உனக்கான நம்பிக்கையும் உனக்கான மன உறுதியையும் கொடுக்க ஒரு உண்மையான உறவு உன் வாழ்க்கையில் இருக்கின்றது அவர்களை நீ ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது அதே நேரத்தில் எப்பொழுதுமே சில விஷயங்கள் வாழ்க்கையில் மிகுதியான நினைவோடு நிச்சயமாக மாற்றும் என்பதுதானே உண்மை அப்படித்தான் இன்று உன் வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது இன்று இந்த நல்ல நாளில் ஏற்கனவே உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் நடந்திருக்கின்றது அதாவது இன்று பகல் பொழுதும் சாயப்பாவுடைய நேரமாக உனக்கு கிடைத்திருக்கின்றது அப்படியானால் இந்த நேரத்தில் என் குழந்தையை நினைத்த விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் சாதித்துவிட வேண்டும் அல்லவா அதே நேரம் இன்று நான் சொன்னது ஒரு சாயப்பா அதாவது ஒரு பெண் வருகிறார் என்பது உறுதியான ஒரு விஷயம் இன்று இந்த நல்ல நாளில் உன் அப்பா உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை கவனமாக நீ கேட்டு தெரிந்து கொள் இவர் யார் என்று நீ உணரும் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தி முடித்திருப்பார் நிச்சயமாக அது உனக்கு மிகப்பெரிய புரிதலை என்றும் என்றென்றும் கொடுத்துவிடும் என்பதை என்பதனை நீ மறந்து விடாதே அப்பா சாயப்பாவிடம் ஒரு விஷயத்தை கேட்டு அதை பெற முடியாமல் நினைக்கும்போதிலும் சரி உனக்கு என் மீது இருந்த நம்பிக்கை ஒருபொழுதும் குறைந்தது கிடையாது அப்பா தராமல் செல்கிறார் என்றால் நிச்சயமாக அதற்கு ஒரு காரணம் இருக்கும் என்று என் குழந்தை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா அந்த காரணம் எப்பொழுதும் உன்னை இந்த வாழ்க்கை நல்வழிப்படுத்தட்டும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் அதற்கு இந்த காரணம் எப்பொழுதுமே உனக்கான பெருமகிழ்ச்சி உணர்த்தி காட்டும் என்பதனை நீ மறந்து விடாதே இனி என்னாலும் நான் வருவது போல உன்னுடைய வாழ்க்கையிலும் பல அதிசய மாற்றங்கள் நடக்கும் நீ பட்ட பாடுகள் ஒவ்வொன்றிலும் உடனிருந்த ஒரு சில உறவுகள் மட்டும்தான் இப்பொழுது என்னவென்று உன்னை திரும்பி பார்க்கிறார்களே தவிர மற்ற யாருமே உன்னை எதுவும் செய்வது கிடையாது என்பதுதான் உண்மை இந்த நேரம் இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றிலும் இருந்து என் குழந்தை நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் உனக்கு சரியான பதில் கிடைத்திட வேண்டும் அல்லவா நீ பட்ட துன்பங்களுக்கு எல்லாம் சரியான பலன் உனக்கு கிடைத்துவிட வேண்டும் அல்லவா இவை அத்தனையும் நிச்சயமாக மாறும் உன்னுடைய மாற்றங்களும் உன்னை திருப்பங்களும் இனி எந்த நேரத்திலும் உனக்கு கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை இனி புரிந்து கொண்டாய் போதும் உன்னோடு உன் அப்பா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உன்னுடைய வாழ்க்கையை அழகாக மாற்றி காட்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது அப்பா மிகவும் சிறப்பு வாய்ந்த பேரதிர்ஷ்ட நாளான இந்த நாளில் உனக்கான உதவியோடு உன்னை தேடி வருகின்றார் யார் தெரியுமா அதுதான் உன் லட்சுமி தாயானவள் உன் லட்சுமி தாயானவளின் படம் என்ற ஒன்று இங்கு என் குழந்தையினுடைய வாழ்க்கை ஆட்டி படைக்கிறது என்பதனை நான் கண்டு கொண்டு இருக்கின்றேன் பணம் என்ற ஒன்று இங்கு ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் நின்று கொண்டு உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது எல்லார் வார்த்தைகளிலும் மனதளவில் உன்னை வேதனைப்படுத்தும் பொழுது அந்த நேரத்தில் நின்று தெய்வமும் உன்னை காக்கும் என்பதனை நீ மறந்து அந்த நேரத்தில் நின்று தெய்வமும் உன்னை காப்பாற்றும் என்பதனை நீ மறந்து உன்னை தேடி இந்த வாழ்க்கையில் உனக்கான பல விஷயங்கள் நடக்க வேண்டிய கால நேரம் கைகூடி வந்துவிட்டது லக்ஷ்மி தாயானுடைய அருள் ஒருவருக்கு கிடைக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் அவர்கள் இணைத்ததை எல்லாம் நிச்சயமாக சாதித்துவிட முடியும் பணம் பத்தும் செய்யும் பணம் பாதாளம் வரை பாயும் என்று சொல்வது போலத்தான் பணம் என்ற ஒன்றிற்காகத்தான் இந்த மனிதர்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றார்களே தவிர ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் நல்ல நட்பினை எதிர்பார்க்கவில்லை என்பதுதான் உண்மை நல்ல நேரம் ஒருவருக்கு வந்துவிட்டது என்று உணர்ந்தால் சுற்றி நடப்பது என்ன உண்மையானவர்களா யார் நம்மோடு நல்லபடியாக பழகுகின்றவர்கள் யார் யாரையெல்லாம் நாம் ஒதுக்கி இருக்கின்றோம் யாரையெல்லாம் இந்த வாழ்க்கையெல்லாம் தொடர்கிறோம் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும் இப்படியாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு புரிதல்களையும் உனக்குள் கொண்டு தேவையில்லாத எண்ணங்களுக்குள் சிக்கிவிடாமல் எப்பொழுதும் நீ சரியாக புரிதல் கிடைத்து விட்டால் போதும் இனி இந்த நேரம் இந்த நொடி உன் வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கவனித்து கொண்டு இருக்கின்றேன் உனக்கு யார் எதை நடத்துகிறார்கள் என்பதையே நான் கவனித்து கொண்டு இருக்கின்றேன் இந்த நேரம் உன்னுடைய குழந்தைகள் என்னவெல்லாம் இந்த வாழ்க்கையில் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அந்த விஷயங்கள் எல்லாம் சாயப்பா துணை நிற்பது போல பண வரவு வரக்கூடிய விஷயங்கள் எதுவென்றாலும் அந்த இடத்தில் லட்சுமி தாயானவள் முன்னின்று அவர்களை காண உதவியை செய்து கொடுப்பாள் என்பதை நீ மறந்து விடாதே உன்னோடு நான் எப்பொழுதும் முழுமனதாகவும் மறை நிறைவோடும் இருக்கும்பொழுது அதை எல்லாம் யோசித்து ஒரு பொழுதும் நீ கலங்கி நிற்காதே உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு பாடத்தை கற்றுத்தந்து கொண்டுத்தானே இருக்கின்றது அதுபோலத்தான் இந்த நாளிலும் உன் வாழ்க்கை கற்றுக் கொடுக்கின்ற பாடங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கிறது என்பதனை நீ மறந்துவிடாதே உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிகளில் இனி உனக்காக எப்பொழுதும் உன் அப்பா நான் வருவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது உண்மை என்றால் என்ன அது ஒருவருக்கு எப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் சொல்லிக் கொடுக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்தது ஏது கொடுத்தது என்று சொல்லி கலங்குவதை விட நமக்கு தெய்வத்தின் அருள் கிடைப்பதை சாயப்பா இத்தனை ஆணித்தரமாக சொல்கிறாரே அதிலும் குறிப்பாக லக்ஷ்மி தாயானவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும் என்று அப்பா இத்தனை உறுதியாக இருக்கின்றாரே அப்படியானால் எல்லாவற்றையும் விடாமல் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் புரிந்து கொண்டு நீ நல்லபடியாக இருந்துவிட்டால் அதுவே போதும் வாழ்க்கையில் பலவற்றை நாம் செய்யும்போது சில மனிதர்களுடைய அறிவுரைகள் சிலவற்றை ஏற்றுக்கொள்ளலாம் சிலவற்றை ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கும் என்ன நடந்து விட்டது என்று கண் கலங்கி நிற்கின்ற நேரத்தில் அந்த இடத்தில் நான் இருக்கிறேன் என்று கை கொடுத்து உதவ ஒருவர் வந்தால் போதும் அவர்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதும் நிரந்தரமான ஒரு உறவு ஒவ்வொரு நாளும் நீ எதிர்பார்த்ததை விட உனக்கு சிறப்பான விஷயங்கள் நடக்கிறது என்றால் அப்பொழுது உன் அப்பா என்னை நீ உணர்ந்து கொள்வாய் அல்லவா சாயப்பா நமக்கு செய்யக்கூடிய விஷயங்களை நீ புரிந்து கொள்வாய் அல்லவா சாயப்பாவிற்கு தெரியும் எந்த ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து இத்தனை நேரம் நின்று கொண்டிருந்தாயோ என்று சாயப்பாவிற்கு நன்றாக தெரியும் இந்த வாழ்க்கை நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சரியாகவும் சரியான புரிதலோடும் கிடைக்க வேண்டும் உன்னுடைய புரிதலுக்கான வெற்றியாகத்தான் இதை நான் பார்க்கின்றேன் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனையும் நல்ல விஷயங்களை சரிபடுத்தி கொடுக்கத்தான் நான் வந்திருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாது உனக்காக எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் எந்த உதவியும் கிடைக்கப் போவதில்லை அல்லது கவலைகளிலிருந்து உன்னை மீட்டெடுக்கப் போவதில்லை என்று நினைப்பது உண்மை என்றால் நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடக்கும் நினைத்து பார்த்திராத அளவிற்கு பல வெற்றிகள் உனக்கு குவியும் உனை நினைத்து நீ கலங்கப்பட்டு கொண்டிருப்பதை விட உன்னை இணைத்து இந்த வாழ்க்கையில் அதிகப்படியான நம்பிக்கை நீ கொண்டதாக இருக்க வேண்டும் ஒருவருக்கு கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக முதலாவதாக அவர்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய பல நல்ல விஷயங்கள் எல்லாம் என்னவென்று கண்முன்னால் தெரிய வரும் என்பதனை நீ மறந்து விடாதே எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் ஓம் சாய்ராம் நன்றி வணக்கம்